சண்டைக்கோழி சீரியல் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா விக்ரமோட பேரை எழுதி பார்த்து விக்ரம் அவங்களுக்காக சண்டை போட்டதெல்லாம் நினச்சி சிரிச்சிட்டு இருப்பாங்க. விக்னேஷ் சொடக்கு போட்டு மகாவை கூப்பிடுறாங்க. விக்னேஷை பார்த்த உடனே மகா ஷாக் ஆகுறாங்க. என்ன லாக்கப்பிலே ரொமான்ஸா, உன் புருஷன் பேரை எழுதி பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்க போல இருக்கு அப்படின்னு கேட்ட உடனே மகா அப்படியே விக்னேஷே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ஃப்ரீஸ் ஆயிட்ட? ஓ, நான் இங்கே வருவேன்னு நீ எதிர்பார்க்கல, நீ எந்த மூலைக்கு போனாலும் நான் உன்னை தேடி வருவேன் அப்படின்றாங்க. எங்க என்னோட பணம் அஞ்சு லட்சம் அப்படின்றாங்க. அப்போ மகா வந்துட்டு, இங்கே பாரு, நான் உனக்கு கொடுக்கறதுக்காக தான் என் நகையெல்லாம் வச்சு அந்த பணத்தை ரெடி பண்ணலான்னு பார்த்தேன், ஆனால் அதுக்குள்ளே இப்படி ஒரு கேஸில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்னேஷ் வந்துட்டு, நீ தெரியாமல் மாட்டிக்கிட்டியா, இல்லை இந்த கேஸை வச்சு என்னை யூஸ் பண்ணி என்கிட்ட இருந்து தப்பிக்கலான்னு பார்க்குறியா அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, நீ ஏன் இப்படிலாம் பேசுகிற, நான் தெரியாமல் இந்த மாதிரி ஒரு கேஸில் மாட்டிட்டு இருக்கேன், கண்டிப்பாக வெளியில் வந்ததுமே உன் பணத்தை நான் கொடுத்துருவேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்னேஷ் வந்துட்டு, யாருக்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்கேன், உன் புருஷன் இருக்கிற ஸ்டேட்டஸ்க்கு இந்த கேஸ்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது, ஜுஜுபி மாதிரி உன்னை ஈஸியாக வெளியே எடுத்துடலாம், ஆனால் நீ சேஃபாக இங்கே உள்ளே வந்து உட்காந்துருக்கல என்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, நான் சொல்கிறத கேளு, உனக்கு கொடுக்கறதுக்காக தான் என் நகையெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், ஆனால் அதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு பிரச்சனையில நான் மாட்டிக்கிட்டேன், கண்டிப்பாக என் ஹஸ்பண்ட் வந்து என்னை வெளியில் எடுத்துருவாரு, நான் வெளியில் வந்த உடனே உன்னோட பணத்தை கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்னேஷ் வந்துட்டு, இங்கே பாரு, அதெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு என் பணம் வேணும், இன்னைக்கே வேணும் அப்படின்றாங்க. மகா வந்துட்டு எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க விக்னேஷ் கிட்ட. அதான் உன் காதல் கணவன் இருக்கான்ல, அவனுக்கே இந்த அஞ்சு லட்சம்லாம் ஒரு பணமா, நீங்கெல்லாம் சொகுசாக சந்தோஷமாக இருப்பீங்க, நாங்கெல்லாம் நாய் மாதிரி உங்கள் பின்னாடி வந்து பணத்துக்காக சுற்றிட்டு இருக்கணும், எங்களை அலைய விட்டு நீங்கள் கொடுப்பீங்கள அப்படின்றாங்க. அதுக்கு மகா வந்துட்டு, நான் கண்டிப்பாக வெளியே வந்ததுமே கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியும் கேட்காம விக்னேஷ் வந்துட்டு, எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, எனக்கு இன்னைக்கே அந்த பணம் வேணும், நான் போயிட்டு நேராக உங்கள் அக்கா கிட்டே அந்த பணத்தை கேட்குறேன், அவளாச்சும் கொடுக்குறாளான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்துருவாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் வந்து வீட்டுக்கு வராரு. அப்போ ஜி கே, விஜய், ஐஸ்வர்யான்னு எல்லாரும் இருப்பாங்க. எல்லாருமே என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, இந்த மாதிரி கமிஷனர் வந்து ஊரில் இல்லை, அவர் வரத்துக்கு ரெண்டு நாள் ஆகுமா அப்படின்றாங்க. இதை கேட்டு ஜிகே வந்துட்டு, என்ன இது மகா விஷயத்தில் நாம் என்ன முயற்சி பண்ணாலும் அது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, என்னதான் தெரியலையே அப்படின்னு அவர் புலம்புவார். அதுக்கு நந்தினி வந்துட்டு, அவ அவ்வளோ அதிர்ஷ்டக்காரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது விஜய் வந்துட்டு விக்ரம் கிட்ட போய் கேட்குறாங்க, ப்ரோ உனக்கு எத்தனை மினிஸ்டரை தெரியும், அந்த ஏதாவது ஒரு மினிஸ்டர் போய் மீட் பண்ணி பேசலாம்ல, ஏன் நீ இப்படி அமைதியாகவே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, நமக்கு தெரியும் அப்படின்றதுனால நமக்காக போயிட்டு சட்டுன்னு அவங்க முன்னாடி போய் நிற்க முடியாது, நம்ம ஃபேமிலி விஷயத்துல நம்ம அவங்க கிட்ட போய் சொல்ல முடியாது, நமக்கு ஒரு ப்ரெஸ்டீஜ் இஷ்யூ வந்துடும், எல்லாத்தையும் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது விஜய் வந்துட்டு, அவங்க எல்லாம் நம்ம அண்ணி மேலே பொய்யான கேஸை போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம் வந்துட்டு, அதுக்கு அது நமக்கு தெரியுது, இருந்தாலும் அந்த இன்ஸ்பெக்டர் வந்துட்டு எல்லா டாக்குமெண்ட்டையும் பக்காவாக வச்சுருக்காங்க, அதே மாதிரி இந்த விஷயத்தை நாம் பெருசாக்கணும்னா மீடியா அப்படிலாம் போயிடும். அதனால் நாம் இது ரொம்ப கவனத்தோடு தான் ஹேண்டில் பண்ணணும். நாம் நிரபராதி நிரூபிக்க நாம் கோர்ட்டில் போய் தான் எல்லா நம்ம எவிடன்ஸையும் ரெடி பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா விஜய் வந்துட்டு இன்னும் பயங்கரமாக கோவப்படுறாங்க. இதை பேசாமல் என் கையில் விட்டுரு, நான் பார்த்துக்கிறேன், நான் எப்படியாவது அண்ணியை வெளியில் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்றாங்க. அதுக்கு விக்ரம், நீ ஏன்டா நான் சொல்கிறத புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொன்ன உடனே விஜய் பயங்கரமாக கோவப்படுறாரு. உனக்கு வந்து அண்ணியை வெளியே எடுக்கிறதுல எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது, எப்படியோ போங்க அப்படின்னு கோவமாக போயிடுவாரு. இன்னொரு பக்கம் ஐஷு வந்துட்டு விக்ரம் கிட்ட, அப்போது என் தங்கச்சியை வெளியே கூட்டிகிட்டே வர முடியாதா, நான் உங்களை ரொம்ப நம்பின மாமா, ஆனால் நீங்கள் என்னை கை விட்டுட்டீங்க அப்படின்னு அவங்களும் கோவமாக போயிடுவாங்க. எல்லாரும் வந்து அங்கேருந்து போயிடுவாங்க. இப்போ புலிமுருகனும் நந்தினியும் அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. இப்போ புலிமுருகன் வந்து நந்தினி கிட்ட சொல்கிறாங்க, அக்கா பிரச்சனை நாம் நினச்சதை விட எல்லா பக்கமும் கப கபன்னு எரியுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதை வச்சு நாம் வந்து கமிஷனர் வந்து ரெண்டு நாள் வெளியில் போயிருக்காருன்னு சொல்கிறாங்க. இந்த ரெண்டு நாள்லேயே வந்து நாம் கேஸை இன்னும் ஸ்ட்ராங்காக்கி அந்த மகாவை வெளியே வர முடியாத மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஜோதி வந்துட்டு மகாக்காக சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே வந்து இன்ஸ்பெக்டர் வந்துட்டு ஜோதியை பார்க்குறாங்க. மா எங்கே போகிற அப்படின்னு கேட்குறாங்க. என் பொண்ணுக்கு நான் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் சார், நான் கொடுத்துட்டு போயிடுறேன், அவள் பசி தாங்க மாட்டான் அப்படின்னு சொன்ன உடனே இன்ஸ்பெக்டர், உன் பொண்ணு என்ன பிக்னிக்காக வந்திருக்கா, அவள் ஒரு கொலை முயற்சி பண்ணிட்டு வந்திருக்கா, அவளுக்கு போய் சாப்பாடு எடுத்துகிட்டு வரேன்னு சாதாரணமாக சொல்கிறீங்க அப்படின்றாங்க. சார் அவள் பசி தாங்க மாட்டா, என் கையால் ஒரு வாய் சாப்பாடு கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்றாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஒரு ஆளை கொல்ல பார்த்துருக்கா, என்னமோ எல்கேஜி ஸ்டூடெண்ட்க்கு சொல்கிற மாதிரி சொல்கிறீங்க நீங்கள் அப்படின்றாங்க. கணேசன் வந்துட்டு சொல்கிறாரு, சார் அது ஏதோ ஆக்சிடென்டெல்லாம் நடந்தது, அதை போய் நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஜோதி வந்துட்டு சொல்கிறாங்க, அவ அவள் பாதுகாப்புக்காக தான் வந்து தாக்குனான், அதில் வந்து எந்த தப்பும் இல்லைன்னு சட்டத்திலே சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. அதுக்கு இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, ஓ அப்படியா, லாக்கப்பில் இருக்கிறப்போ இந்த மாதிரி எதுவும் கொடுக்கக்கூடாதுன்னு சட்டத்திலே இருக்குது, அப்படி நீங்கள் ஏதாவது கொடுத்து அதில் கலந்து கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தப்பி தவறி அந்த பொண்ணு செத்து போயிட்டா அப்புறம் எங்கள் மேலே தானே எல்லா பழியும் வரும், நாங்கள் தானே வந்து அவஸ்தைப்படணும், ஒழுங்கு மரியாதையாக சாப்பாடு இங்கேருந்து எடுத்துக்கிட்டு போயிடுங்க அப்படின்றாங்க. உடனே ஜோதி வந்துட்டு, நான் இங்கேருந்து போக மாட்டேன், என் பொண்ணுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு தான் நான் போவேன் அப்படின்னு அப்படியே ஸ்டேஷன்லேயே உட்காந்துருவாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் வந்துட்டு, இங்கே பாருங்க, ஒழுங்காக நீங்களே வெளியில் போயிடுங்க, இல்லைன்னா வந்து உங்கள் மேலே கை வைக்கிற மாதிரி வச்சுக்காதீங்க அப்படின்றாங்க. அப்போது கணேசன் வந்துட்டு, சார் எங்களுக்கும் சுய கௌரவம் இருக்குது அப்படின்றாங்க. அப்படி இருந்தால் ஒழுங்காக இங்கேருந்து முதல்ல வெளியில் போங்க, ஏமா கான்ஸ்டபிள்ஸ் எல்லாரும் வந்து இவங்க கூட்டிகிட்டு போய் வெளியே தள்ளுங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஜோதியை அங்கேருந்து கூட்டிகிட்டு போய் ரொம்ப வேகமாக வெளியில் தள்ளி விடுறாங்க. ஜோதி போய் கீழே விழுறாங்க. இப்போ கணேசன் வந்துட்டு, ஜோதி நீ எழுந்துரு, நாம போகலாமா அப்படின்றாங்க. இல்லைங்க மகாக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போகலான்னு சொல்ல, அதுக்கு கணேசன், இவங்க எல்லாம் மிருகத்தனமாக நடந்துக்கிறாங்க, இவங்க கிட்ட பேசி ஒரு பிரயோஜனமும் இல்லை, நீங்கள் வாங்க நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணேசன் வந்து ஜோதியை கூட்டிகிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா நேராக ஜோதியும் கணேசனும் வந்து விக்ரமோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. ரொம்ப கோவமாக வந்து எல்லாரையும் வந்து கூப்பிடுறாங்க. இப்போ நந்தினி அங்கே வராங்க. என்ன பிரச்சனை, எதுக்காக இங்கே வந்து சத்தம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்றாங்க. அப்போது ஜோதி வந்துட்டு, உங்களுக்கே நல்லா இருக்கா சம்மதி, உங்களை நம்பி வாழ வந்த பொண்ணை நீங்கள் இப்படி பண்ணலாமா, எல்லாரும் சேர்ந்து என் பொண்ணை கை விட்டுட்டீங்களே அப்படின்றாங்க. அதுக்கு நந்தினி, நீங்கள் விஷயம் புரியாமல் அனாவசியமாக பேசுகிறீங்க. அதுக்கு ஜோதி வந்துட்டு, என் பொண்ணை இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனில் உட்கார வச்சுட்டீங்களே, அங்கே யாருமே இல்லை, அனாதை மாதிரி இருக்கா, இப்படி விட்டுட்டீங்களே அப்படின்றாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு, யாருமே இல்லைன்னா எல்லாரும் அங்கே போய் நிற்கிற மாதிரி தப்பையா உங்கள் பொண்ணு பண்ணியிருக்கா, உங்கள் பொண்ணு என்ன தப்பு பண்ணியிருக்கான்னு தெரியுமா, உங்கள் பொண்ணு கொலை முயற்சி பண்ணியிருக்கா, என் மருமக தான் கொலை முயற்சி பண்ணான்னு எங்களை போய் பெருமையாக அங்கே போலீஸ் ஸ்டேஷனில் சொல்ல சொல்கிறீங்களா, உங்கள் குடும்பம் மாதிரி இல்லை எங்கள் குடும்பம், கௌரவம் அந்தஸ்துன்னு மரியாதைன்னு எல்லாமே இருக்கு, இது மட்டும் வெளியில தெரிஞ்சதுன்னா யாரும் எங்களை மதிக்க கூட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஜோதி வந்துட்டு, நீங்களே இப்படி சொல்லலாமா, அவளை இந்த வீட்டில் எத்தனை நாளாக நீங்கள் பார்த்துருக்கீங்க, ஒரு ஈ எறும்பு கூட அவ துரோகம் நினைக்க மாட்டான், அவளை போய் நீங்கள் கொலை பண்ண முயற்சி பண்ணான்லாம் சொல்கிறீங்களே, நீங்கள் ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக வந்து ஜோதி கோவப்படுறாங்க. அப்போ விக்ரம் நின்றுட்டு இருப்பாங்க. விக்ரம் கிட்ட போயிட்டு ஜோதி கேட்குறாங்க, மாப்பிள்ள உங்களுக்கு மகாவை பற்றி தெரியாதா, நீங்கள் கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க. விக்ரம் வந்துட்டு, அத்தை மகா இப்படி பண்ணுவான்னு நாங்கள் யாரும் நினைக்கல, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை அவளுக்கு எதிர்ப்பாக இருக்குது, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்றாங்க. அதுக்கு கணேசன் வந்துட்டு, உங்களுக்கு தெரியுதுல்ல, நீங்கள் ஏதாவது பண்ணி போலீஸ்கிட்ட சொல்லி மகாவை வெளியே எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்ல சொன்ன உடனே அதுக்கு விக்ரம் என்ன சொல்கிறாருன்னா, மகாக்கு எதிராக விட்னஸ் எவிடன்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த சார்ஜில் தான் இப்போ மகா இருக்கா, அவள் தப்பு பண்ணான்னு நாங்கள் யாருமே நினைக்கல, நீங்கள் ஏன் இப்படிலாம் நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு, நீங்கள் உங்கள் பொண்ணை ஒழுங்காக வளர்த்துருக்கணும் அப்படின்றாங்க. அதுக்கு ஜி கே, நந்தினி ஏன் இந்த பேச்செல்லாம் உனக்கு? உடனே நந்தினி, ஐ மீன் நான் என்ன சொல்ல வந்தேன்னா, ஒரு ஆபத்துனா அதை வந்து பெரியவங்க கிட்டயோ இல்லை அவள் ஹஸ்பண்ட் கிட்டயோ அவள் சொல்லியிருக்கணும், வளர்க்குறத ஒழுங்காக வளர்த்துருக்கணும், நீங்கள் உங்கள் பொண்ணை தப்பாக வளர்த்துட்டு இப் இப்போ வந்து கத்துனா என்ன பிரயோஜனம் அப்படின்றாங்க. அப்போ விக்ரம் வந்துட்டு, அம்மா நீங்கள் கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கீங்களா, நான் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்றாங்க. இங்கே பாருங்க, லீகலாக நாங்கள் எல்லாமே பண்ணி பார்த்தாச்சு, அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப ரூடாக இருக்காரு, அந்த இன்ஸ்பெக்டருக்கு பின்னாடி யாரோ இருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க, மகா மேலே பொய்யான கேஸை போட்டிருக்காங்க, இதை நாம் வேறு மாதிரி தான் டீல் பண்ணணும். அதுக்கு ஜோதி வந்துட்டு, நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு மகாக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக போயிருந்தேன், அங்கே அவங்க எங்களை வந்து நாய் மாதிரி துரத்தி அடித்தாங்க தெரியுமா, என் பொண்ணு என்ன அவ்வளோ பெரிய தப்பாக பண்ணியிருக்கா அப்படின்னு கத்துறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, உங்கள் பொண்ணு மேலே வேற ஏதேதோ கேஸ்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் சொல்லவே வாய் கூசுது, அவ்வளோ அசிங்கமாக இருக்கு, அதில் கூட அவளுக்கு சம்மந்தம் இருக்குன்னு சொல்கிறாங்க.
இதை பாருங்க, எங்களுக்கு அவ பண்ணாலா இல்லையான்லாம் தெரியாது, நான் உண்மையாக பொய்யான்லாம் பேச வரல. மாதிரி ஒரு கேஸ் சொல்லும்போது நாங்கள் வந்து அசிங்கப்பட்டுக்கிட்டு அங்கே போகல அப்படின்ற மாதிரி நந்தினி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா விஜய் வந்துட்டு, அம்மா ப்ளீஸ்மா, நீங்கள் இதெல்லாம் சொல்லணுமா, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. அதுக்கு நந்தினி வந்துட்டு, இப்போ எதுக்காக நீங்கள் சாப்பாடு கொடுக்கறதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், சாப்பாடெல்லாம் வந்து போலீஸ் ஸ்டேஷன்லேயே கொடுப்பாங்க அப்படின்றாங்க. உடனே நந்தினி புலிமுருகன் கிட்ட, டேய் எல்லாருக்கும் கொடுப்பாங்க தானடா? ஆமாக்கா எல்லாருக்குமே கொடுப்பாங்க அப்படின்னு சொன்ன உடனே நந்தினி அப்படியே ஆமாம் எல்லா கிரிமினல்ஸ்க்கும் கொடுப்பாங்க அப்படின்னு நந்தினி சொல்கிறாங்க. உடனே ஜோதி வந்துட்டு நந்தினி கிட்ட போய், நீங்களே என் பொண்ணை கிரிமினல்னு சொல்லாமா, என் பொண்ணை இப்படி நீங்கள் எல்லாரும் சேர்ந்து அனாதையாக விட்டுட்டீங்களே அப்படின்னு கதறாங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.